அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அருளாலும் முருகன் அவரவர்கள் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தாலும் எல்லோரும் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி எனது குலதெய்வத்தை பிரார்த்திக்கிறேன். 2026க்கான வருஷ பலன்களை சொல்லும்போது வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு கேதுக்களை வைத்து சொல்ல இருக்கிறேன். மாதப்பலன் மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவைகளை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். தினப்பலன் சந்திரனை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். வருஷ பலனை சொல்லும்போது இந்த வருஷம் 2026இல் குரு பெயர்ச்சி ஜூன் 2 அன்று குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். அதேபோல் வருஷ இறுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி அன்று ராகு கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் மீன ராசியிலேயே வருஷம் முழுக்க சஞ்சரிக்கிறார். இதுவே இந்த வருடத்திற்கான வருஷ கிரகங்களின் சஞ்சாரம். இது ஒரு பொது பலன். அவரவர்கள் தசை புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். அன்பான சிம்ம ராசி, சிம்ம லக்ன, மகம், பூரம், உத்தரம் 1ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான புத்தாண்டு 2026 ராசி பலன்கள். ஆளுமை கிரகமான சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் மிதுனத்தில் முதல் 5 மாதத்தில் இருந்து குரு நீண்ட நாளைய ஆசைகளை நிறைவேறச் செய்வார். எதிர்பாராத லாபங்களை கொடுப்பார். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். 11இல் மிதுனத்தில் இருந்து 3ஆம் இடமான துலாம், 5ஆம் இடமான தனுசு, 7ஆம் இடமான கும்பத்தில் குருவின் பார்வை விழுகிறது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். கணவனால் மனைவிக்கோ மனைவியானால் கணவனுக்கோ முன்னேற்றம் பல வகையிலும் இருக்கும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மன மகிழ்ச்சி பெருகும். இது முதல் 5 மாதங்களுக்கான பலன். ஜூன் 2 முதல் குரு பகவான் 12ஆம் இடமான கடகத்தில் உச்சமாகி மறைகிறார். குடும்பத்தில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் சுப விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். 8 குடையவன் 12இல் மறைவது பாதகம் இல்லை.
அவரே 5 குடையவராகவும் இருக்கிறார். 12இல் இருந்தாலும் 4ஆம் இடமான விருச்சிகம், 6ஆம் இடமான மகரம், 8ஆம் இடமான மீனத்தை பார்வையிடுகிறார். சுக சௌகரியங்களுக்கு குறைவிருக்காது. வீடு மனை வாகன யோகங்கள் நன்றாக அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். வயல்வெளிகள் வைத்து விவசாயம் செய்பவர்கள் நல்ல விளைச்சலை பெறுவர். எதிரிகள் பலமிழப்பர். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். பழைய கடன்கள் அடைபடும். வங்கிகள் மூலம் குறைந்த வட்டியில் லோன்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. நிலுவையில் இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். எதிர்பாராத லாபங்கள் லாட்ரி, ஷேர் மார்க்கெட், இன்சூரன்ஸ் மூலம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. 8இல் இருக்கும் அஷ்டமத்து சனியால் உடலளவிலும் மனதளவில் பல வகையான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். நன்றாக இருக்கும் உடல்நிலையில் திடீர் நோய், சொந்த பந்தங்கள் சுற்றத்தால் ஏமாற்றம் என முதல் 6 மாதங்கள் காட்டும் சனி ஜூன் 2 முதல் குரு பார்வை பெறுவதால் உங்களுக்கு அவருடைய தாக்கத்தை வெகுவாகவே குறைப்பார். பட்ட ஏமாற்றங்கள், துன்பங்கள், குழப்பங்கள் குரு பார்வையால் வெகுவாக மாறும். அஷ்டமச்சனி முடிந்து விட்டதோ என்று தோன்றும் அளவுக்கு இருக்கும். ராசியில் இருக்கும் சிம்மக்கேதுவாலும் 7இல் இருக்கும் கும்பராகுவாலும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் 11 மாதங்களுக்கு இருக்கும். டிசம்பர் 5 முதல் கேது 12ஆம் இடமான கடகத்துக்கும் ராகு 6ஆம் இடமான மகரத்துக்கும் வருகிறார். ராகு கேதுக்களால் பட்ட கஷ்டங்களும் இந்த ஆண்டு இறுதியில் முடிவடையும். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். சிவன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேன்மை தரும். 2025 விட 2026 பிற்பகுதி மேன்மையாக இருக்கிறது. உங்கள் ராசியால் ஏற்படும் துன்பங்கள் விலக மகா பெரியவர் அவர்களால் சொல்லப்பட்ட பீஜ மந்திரங்களை தினமும் 11 முறை சொல்லவும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌ. நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.